முகம் பள பள பளன்னு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? நல்லா பிரைட்னஸாக நல்லா ஒயிட் கலரில் ஆகணும் முகம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு ஃபேஸ் பேக்கு சூப்பரான ரிசல்ட் தரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் வடித்த கஞ்சி தண்ணி அரை கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதில் ஒன்று ரெண்டு சாதமாகவே இருந்துச்சு, நான் அப்படியே எடுத்துக்கிட்டேன். ஃப்ரெஷ்ஷான கற்றாழை ஃப்ரெஷ்ஷான கற்றாழையை நல்லா தண்ணியில் கழுவிக்கிட்டு அதோடைய ஜெல்லை மட்டும் எடுத்துக்கலாம். சாதம் வடித்த கஞ்சி தண்ணியும் ஃப்ரெஷ்ஷான கற்றாழையும் ஈக்குவலாக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிடும். அரைச்ச அரைச்ச ஜெல்லை பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தண்ணியாகவே இருக்கும். இன்னொரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு போட்டுக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜெல்லை இதில் ஊற்றி அரிசி மாவில் ஊற்றி கட்டி முட்டி இல்லாமல் நல்லாவே கிண்டிக்கலாம். தாராளமாகவே கொஞ்சம் தண்ணியாகவே நம்ம கிண்டிக்கலாம். இன்னொரு சில்வர் பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டு ஸ்டவ்வில் வச்சு மீடியமான ஸ்லோவில் ஒரு செகண்ட்லேயே அப்படியே கெட்டியாயிரும். கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாயிரும். ரொம்ப கொதிக்க வைக்க வேணாம், ஒரு செகண்டு தான் ஹீட் பண்ணிங்கன்னா இந்த அளவுக்கு கெட்டியாயிரும். ஃபேஸை கழுவிட்டு இந்த பேக்கை போட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து முகம் கழுவுனிங்கன்னா முகம் நல்லா கலர் கொடுக்கும். முகத்தில் ஓப்பன் போஸ் இருக்காது, முகப்பரு இருக்காது. இந்த பேக்கு போடும்போது நல்லா ஒரு ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சா மாதிரி இருக்கும். முகம் கழுவி பார்த்தீங்கன்னா நல்லா கலர் உடனே கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.